Hello everyone, welcome to linmetnpsc Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு ஊர் பெயர்கள் தான். இது வந்து ஒரு வீடியோலேயே கவர் பண்ணியாச்சு. டோட்டலாக எயிட்டி டூ இருக்குது. இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். இதில் வந்து நான் அவுட் சோர்ஸையும் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு எப்படி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆற்காடு அப்படின்னா ஆறுக்காடு, நெக்ஸ்ட் நாமக்கல் அப்படின்னா ஆரைக்கல், ஈரோடுங்கிறது பழைய பேர் ஈரோடை, ஏற்காடு ஏரிக்காடு, மைசூர் எருமையூர் அல்லது மகிசூர், கரூர் அப்படின்னா கரவூர், கரூர் அல்லது வஞ்சி, குன்னூர் அப்படின்னா குன்றூர், குளித்தலை அப்படின்னா குளிர் தண்டலை, கோடம்பாக்கம் கோடலம்பாக்கம், சிந்தாரிப்பேட்டை சின்னத்தரிப்பேட்டை, செங்கல்பட்டு அப்படின்னா செங்கல் நீர் பட்டு அல்லது செங்கை, பழனி அப்படின்னா திரு ஆவினன்குடி, திருத்தணி அப்படின்னா திருத்தணிகை, சேலம் அப்படின்னா சேரளம், சாரி இங்கே வந்து குண்டுலா வரும் சேரளம், தாம்பரம் அப்படின்னா தர்மபுரம், திண்டுக்கல்னா திண்டீஸ்வரம், ஸ்ரீரங்கம் அப்படின்னா திருவரங்கம், வேதாரண்யம் திருமறைக்காடு அல்லது வேதை அப்படின்னு சொல்லுவாங்க, பழவேற்காடு புலிக்காடு, திண்டிவனம் புளியங்காடு. நல்லா பார்த்துக்கோங்க. பழவேற்காடு அப்படின்னா புலிக்காடு, திண்டிவனம் அப்படின்னா புளியங்காடு. நெக்ஸ்ட்டு வத்தலகுண்டு அப்படின்னா வெற்றிலை குண்டு, பெங்களூர் அப்படின்னா வெண்கல்லூர், பொள்ளாச்சி அப்படின்னா பொழிலாட்சி, அருப்புக்கோட்டைனா அருவை திருநல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க, திரிசூரம் அப்படின்னா திருச்சூர் அப்படின்னா திருச்சுரம், மதுரை அப்படின்னா மதிரை, ஒகேனக்கல்ல உகு நீர்கள் புகை நற்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. தாறு அப்படின்னா கசத்தியாறு, சோளிங்கர்னா சோளிங்கபுரம் அல்லது சோழிங்கநல்லூர், லால்குடி அப்படின்னா தவத்துறை, திருச்செங்கோடு அப்படின்னா திருக்கொடிமாடச் செங்குன்றூர், சிவகங்கை அப்படின்னா நாலுக்கோட்டை, பழவந்தாங்கல் அப்படின்னா பல்லவன் தாங்கல், பழமுதிர் சோலைனா பழமுதிர் சோலை, திரு விருதாச்சலம் அப்படின்னா முதுகுன்றம், அடுத்து தாராசுரம் அப்படின்னா ராஜரே ராஜேஸ்வரம், கொடைக்கானல் கோடை, மணப்பாறையை மணவைன்னு சொல்லுவாங்க, விருதுநகர விருதை அப்படின்னு சொல்லுவாங்க, பரமக்குடி பரம்பை, சங்கரன் கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை, சிங்காநல்லூர் சிங்கை, சிங்காநல்லூரை சிங்கைன்னு சொல்லுவாங்க, சிங்களாந்தபுரமும் சிங்கைன்னு தான் சொல்லுவாங்க, மயிலாடுதுறையை மாயவரம் அப்படின்னா மயூரம் அப்படின்னு சொல்லுவாங்க, சேந்தமங்கலம் சேந்தை, திருவண்ணாமலை அருணை. இது கேட்க ரொம்ப வாய்ப்பு இருக்குது, ஏன்னா இது வந்து வித்தியாசமாக இருக்கிறதுனால கேட்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலை அப்படின்னா அருணை, அதனால் பார்த்துக்கோங்க. கருந்தட்டைக்குடி அப்படின்னா கரந் கருந்தட்டைக்குடி ஒரு நிமிஷம், கருந்தட்டைக்குடி அப்படின்னா கரந்தை, கரிவலம் வந்தநல்லூர்னா கருவை, ராமநாதபுரம் முகவை, ராமநாதபுரம் முகவை இதுவும் நல்லா பார்த்துக்கோங்க, ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால கேட்க வாய்ப்புகள் அதிகம். நாகர்கோயில் நாஞ்சி, திருச்செந்தூர் செந்தூர் அப்படின்னா திருச்சியில் அலைவாய் அலைவாய்ன்னு சொல்லுவாங்க, தர்மபுரி தகடூர், உசிலம்பட்டி உசிலை, காஞ்சிபுரம் காஞ்சி, பாளையங்கோட்டை பாளை, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு சிதம்பரம் அப்படின்னா திருச்சிற்றம்பலம் அல்லது தில்லை, சேது சேதுராயன் புத்தூர் சேராத்து அப்படின்னு சொல்லுவாங்க, திருக்குருகூர் அதை தான் ஆழ்வார் திருநகரி, அதை எப்படி சொல்லுவாங்கன்னா குருகை, உறையூர் உறந்தை, திருவாரூர் ஆரூர், மயிலாப்பூர் மயிலை.